வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து 8:30. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பத்தின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு சனிக்கிழமை பௌர்ணமினால வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். பொது தரிசனம் மற்றும் விரிவசம் பார்த்து சரியான கூட்டம். ஸோ சுற்றியுள்ள மாவட்டங்களா தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மள வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் நட சாத்துற வரைக்கும் இன்னைக்கு கூட்டமாக தான் இருக்கும் கோயிலில். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல கூட்டமாக இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் நாளைக்கும் கூட்டமாக இருக்கும். இது போக தேவஸ்தான ரூம்ஸ் வந்து 24 ரூம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு சொல்லியிருப்பேன். இப்போ அடிஷனலாக 24 ரூம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. மொத்தம் 48 ரூம்ஸ் இருக்கு. ஆன்லைன் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆன்லைன் புக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில 12 முதல் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அந்த டைம்குள்ள தான் புக் பண்ண முடியும். இது போக ஆன்லைன் புக் பண்றப்ப வந்து நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அதாவது ஒரு நாள் இப்போ 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி 3 நாளைக்கு சேர்த்து புக் பண்ற மாதிரி இருந்தால் புக் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு தான் புக் பண்ண முடியும். புக் பண்ணிட்டு அப்போ அடுத்து நீங்க 11ஆம் தேதி வேணா திருப்பி போய் தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து புக் பண்ணுவோம். அட் டைம்ல 3 நாள் 4 நாள் புக் பண்ண முடியாது, ஒரு நாள் தான் புக் பண்ணணும். இது போக 15 நாளைக்கு தான் வந்து ஸ்லாட் ஓப்பன் ஆகும். இப்போ நீங்க 9ஆம் தேதி புக் பண்ற டைம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23 வரைக்கும் தான் வந்து புக் பண்ண முடியும். இது போக ஏசி ரூம்ஸ் வந்து நான் 900 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. 900 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். நான் ஏசி ரூம்ஸ் வந்து 500 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. 500 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் பண்ணணும். செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். செக்யூரிட்டி டெபாசிட் நீங்க செக் அவுட் ஆகி போறப்ப வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ப்ரூஃபா வந்து ஆதார் கார்டு, நம்ம ஆன்லைன் புக்கிங்லையும் பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் கார்டு தான் போட்டு மென்ஷன் பண்ணிருக்கு. நீங்க நேராக வரும்போது ஆதார் கார்டு கொண்டு வரணும். செக்யூரிட்டி டெபாசிட் வந்து ஆன்லைன்ல புக்கிங்ல கிடையாது. செக்யூரிட்டி டெபாசிட் வந்து நீங்க கோயில நீங்க வந்து ரூம் செக் இன் பண்றப்போ வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். ஏசி ரூம்ஸும் நான் ஏசி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியா வரீங்கன்னா 2 குழந்தைங்க வந்து அலோவ் பண்றாங்க. Check out time, check in time எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டாக 23 மணி நேரம் வந்து check in check out time. இது போக காலையில இப்போ 7 மணிக்கு வரீங்கன்னா மறுநாள் காலையில 6 மணிக்கு செக் அவுட் ஆயிரணும். இது போக நம்ம சேனல்ல மழலை செல்வங்களால குழந்தைங்களோட பிறந்தது வந்து டெய்லி வந்து வீடியோவில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு உங்க குழந்தையோட போட்டோவும் பிறந்ததுன்னு நீங்க நம்ம சேனல்ல வரணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்க குழந்தையோட தெளிவான ஒரு போட்டோ, குழந்தையோட பேரு, குழந்தை என்னைக்கு பிறந்தநாள், எத்தனாவது பிறந்தநாள், குழந்தையோட அம்மா அப்பா பேரு, எந்த ஊருங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் டெய்லி வாட்ஸ்அப் நம்பர் வீடியோல போடுவேன். அந்த அந்த டீட்டெயில்ஸ் நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே குழந்தையோட பிறந்த தினத்தை 3 நாளுக்கு முன்னாடி அனுப்பிச்சு வைங்க. இது போக நான் ஆல்ரெடி டெய்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். சீனியர் சிட்டிசன்ஸ் வழியா போறீங்கன்னா, சீனியர் சிட்டிசன்ஸ் போற வழியில ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களை கூட்டு போறீங்க, கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளி இவங்க எல்லாம் நீங்க கூட்டு போறீங்கன்னா டேக் கட்டினாதான் தரிசனத்துக்கு அனுமதிப்பாங்க. டேக் கட்டுற கவுண்டர் எங்க இருக்குன்னு கேட்டா ராஜகோபுரத்துக்கு இடதுபுறமா இருக்கு. ஸோ வந்து டேக் கட்டினா தான் கண்டிப்பா தரிசனத்துக்கு அனுமதிப்பாங்க. டேக் கட்டுற கவுண்டர் ஓப்பன் பண்ற டைம் பார்த்தா காலையில 7 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதான், டெய்லி உணவு கொடுக்கறதுனால காலையில 10 to 11 மட்டும் தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில 10 to 11 தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம் எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோல நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் ஆன்லைன் புக்கிங் ஆரம்பிச்சாச்சுன்னு சொல்லிட்டு. ஆன்லைன் புக்கிங் எப்படி பண்றதுன்னா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருச்செந்தூர் போயிட்டு முன்பதிவு சேவைகள் இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு நீங்க போனீங்கன்னா புக் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.